Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஓட்ஸை வச்சு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து 1 கப் ஓட்ஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். கூடவே வந்து 3/4 டம்ளர் பால் எடுத்துக்கிறேன். அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து இதை வந்து அப்படியே ஊற வச்சுருங்க. ஸோ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஓட்ஸ் அப்படியே பால் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து இதில் நான் வந்து 2 முட்டை ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ 2 முட்டையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதை பீட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு முட்டை ஆட் பண்ணுறது தான் வீடியோ எடுத்திருக்கேன். இன்னொரு முட்டை நான் அதுக்கப்புறம் பத்தலைன்னு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு சின்ன பேக்கெட் இருக்குது, அதை ஆட் பண்ணிக்கிறேன். பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இல்லைனா தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்பைசஸ் அதிகமாக தேவைப்பட்டால் மிளகாய் தூள் வந்து நீங்கள் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம பீட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து இதுக்கு வந்து நான் இதில் வந்து நல்லா ஒரு ஃப்ளேவருக்காக நெய் ஆட் பண்ணுறேன். ஸோ ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வச்சிடலாம். தோசைக்கல் சூடானதும் அதில் வந்து 2 ஸ்பூன் வந்து நான் நெய் விட்டுக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு தோசை மாதிரியே ஃபுல்லாக வந்து ஊற்றிக்கலாம். ஸோ ஊற்றிட்டு அதை சுற்றி நெய் ஊற்றிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடுங்க. சூப்பரான ஒரு ஃப்ளேவரில் சூப்பரான ஒரு ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து தோசை இட்லி வந்து சாப்பிட்டு போர் அடிச்சிச்சின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் இது கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.